S I R பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸும் செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபால் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம்.
Modi அவர்கள் இயற்கை வேளாண் மாநாட்டில் பங்கு பெறுவதற்காக கோயம்புத்தூர் வந்திருக்காரு. ஸோ தமிழ்நாடு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. Modi அவர்களுடைய தமிழ்நாட்டு பயணம் எப்படி சார் அமையுது? இந்த தமிழ்நாட்டு பயணம்
Tamil Thadam நேயர்களுக்கு முதல் முதலாக தன்னை அழைத்தீர்கள். மகாபிரபுவுக்கு நன்றி தெரிவித்து, கேப்ரியல் தேவதாஸுக்கு நன்றி தெரிவித்து, தாங்கள் கேட்டதற்கு ஒரே ஒரு பதில், நரேந்திர Modi பேச்சின் பொழுது Bihar உடைய காற்று தமிழகத்திலும் வீச தொடங்கிவிட்டது என்று சொன்னார். எடப்பாடி பழனிசாமி பார்த்ததனுடைய குஷியா, சந்தோஷமா, அல்லது அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்தாரா? அதையும் தவிர விவசாய சங்கத்துடைய தலைவர் பாண்டியன் பேச்சில் நான் மகிழ்ந்தேன். அந்த பேச்சை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எனக்கு ஹிந்தியில் மொழிபெயர்த்து தர வேண்டும் என்று கேட்டார். ஆக மொத்தம் அதை தவிர நான் முக்கியமாக கவனித்தது என்ன என்று கேட்டால், பதினெட்டாயிரம் கோடி ஒன்பது லட்சம் பேருக்கு கொடுத்ததை தவிர மாசத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் என்றெல்லாம் தமிழகத்திலிருந்து இந்திய விவசாயிகள் அனைவருக்குமே கிடைத்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல வட மாநிலங்கள் விவசாயிகளுக்கெல்லாம் அது ஒரு மாபெரும் நிகழ்ச்சியாக இருந்தாலும், Bihar வெற்றிக்கும் Bihar பதவி பிரமாணம் எடுக்கக்கூடிய நாளை கார்த்தாலைக்கும் ஏன் இன்னைக்கு தமிழ்நாடு வர வேண்டிய நிலைமை என்ன அவருக்கு? தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை வேருடன் புடுங்கி எறிவோம் என்று ராஜ்யசபா லோக்சபாவிலும் சொன்ன அமித்ஷா ஹிந்தியில் சொன்னதை நான் ஹிந்தியில் சொல்லி அதை தமிழாக்கம் செய்கிறேன். மகாபிரபு அமித்ஷாவினுடைய கோபம் என்பது Bihar இல் காண்பித்தார், மகாராஷ்டிராவில் காண்பித்தார், ஹரியானாவில் காண்பித்தார், எல்லா இடத்திலும் காண்பிச்சுட்ட தமிழ்நாட்டிலும் காண்பிக்க இருக்கிறார். DMK சர்க்கார்க்க உக்காடுக்கே பெங் துங்கான்னார். அவ்வளவு கோபத்துல உக்காடுக்கே பெங் துங்கன்னா ஆலமரத்தை புடுங்கி எடுத்துருவேன் அடிச்சேன்னு சொன்ன, வேருடன் புடுங்கி எடுவேன் என்று. அதற்கு சமமாக பிரதம மந்திரி நரேந்திர Modi அவர்கள் கோயம்புத்தூரில் இன்று அந்த பேசும் பொழுது அரசியல் பேச்சைத்தான் பேசினார். அதையெல்லாம் புரிந்து கொள்ளாத, அதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத மு க Stalin முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய மாவட்ட செயலாளர் என்பதா பாலன் என்பவரை நரேந்திர Modi யை கொல்ல சதி திட்டங்கள் செய்கிறார்கள், நரேந்திர Modi ஒழிந்தால்தான் இந்திய அரசாங்கம் வரும் என்று அவர் பேசிக்கிறார். அவர் ஏன் கைது செய்யவில்லை? இதற்கெல்லாம் தமிழ்நாட்டை வந்து பிரைம் மினிஸ்டர் பத்தி அப்படி பேசலாம், சீஃப் மினிஸ்டர் பத்தி பேசியிருந்தானே என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க? யாராவது ஒருத்தன் எத்தனை பேர் கை சேர்றாங்க? பிரஸ் ஃப்ரீடம் விட்டு முந்தா நேத்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு மு க Stalin. எத்தனை யூடியூபர்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. சோ இதையெல்லாம் வைத்து பார்த்தால் பொதுமக்களிடையே இன்று கூட ஒரு கொலை நடந்திருக்கிறது கோயம்புத்தூர் பக்கத்துல ஒரு மாணவி. இது இதெல்லாம் பத்தி பிரதிதினம் ஒரு கொலை. இதையெல்லாம் மேற்பார்வை பார்க்காத முத முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஏன் திடீரென்று ஒரு விதமான புது பாசி மெட்ரோ வரவில்லை என்று சொல்லுகிறார்? மெட்ரோ வரவில்லை மதுரையில் என்று சு வெங்கடேசன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அதற்கு பாராட்டு தெரிவித்தோ அதற்கு ஆதரித்தோ ஒரு அதிகாரி கிட்ட கொஞ்சம் பேசுங்களேன் சார், மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர். அதிகாரிகளுடைய ஒரு ஐடியாவை தெரிஞ்சுங்க. சு வெங்கடேசன் வந்து பேன பெருமாள் ஆக்குவாரு. தமிழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம் என்ன என்று கேட்டால் இந்த பத்து வருஷத்துல ஓட்டு சோரின்ட்டு பிளாக்கேட் பண்ணாங்க. மூ இந்த சு வெங்கடேசன் சொல்றாரு, அதெல்லாம் பார்லிமெண்ட்ல எழுப்புறது தானே, மெட்ரோ இல்லைன்னு எதுக்காக பெருசா பண்றாரு? அதற்கு ஊடகங்கள்லாம் ஜால்ரா அடிக்குது எதுக்காக? ஆக மொத்தம் தமிழக அரசியலில் ஒரு எடப்பாடி பழனிசாமி, ஒரு Vijay, ஒரு Seeman, ஒரு அன்புமணி ராமதாஸ், ஒரு ஜி கே வாசன் எல்லாம் புது புது முகங்கள் வரவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கதி கலங்கி இருப்பதாகத்தான் நான் டெல்லியிலிருந்து பார்க்கிறேன் Mahaprabhu.
Okay sir. Edappadi Palaniswami அவர்கள் Modi அவர்களை வரவேற்றிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் Modi அவர்களை மீட் பண்ண வாய்ப்பு இருக்குமா சார்? ஓபிஎஸ் அல்லது டிடிவி தினகரன் போன்றவங்க Modi அவர்களை மீட் பண்ண வாய்ப்பு இருக்குமா சார்?
அந்த அந்த சாப்டர் க்ளோஸ்ட் மகாபிரபு. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது, கேட்கவே மாட்டேன். இல்லாம எடப்பாடி பழனிசாமி வந்திருக்க மாட்டாரு பாக்கிறதுக்கு. அந்த மாதிரி மைண்ட்ல இருந்தது.
ஓகே.
டெல்லியை பொறுத்த மட்டும் அணுகுமுறையில் எப்ப ஓபிஎஸ் ஒரு தரம் Stalin வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாரோ அன்னிலேருந்து அவருடைய டோர்ஸ் க்ளோஸ் ஃபார் BJP எழுதி வச்சுங்க. எடப்பாடி போய் Bihar ல எடப்பானதே பண்ணுவாங்க. ஒன்னே ஒண்ணு மகாபிரபு, என்னுடைய நான் நடுநிலையாக பேசுகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், Tamil Thadam ஒரு பக்கமான ஒரு சைடு எடுக்கல என்றுதான் நான் ஒரு பல வீடியோக்களை பார்த்ததிலிருந்தும் கேபிஎல் தங்களுடைய பேட்டியெல்லாம் பார்த்ததிலிருந்து புரிந்து கொள்ளேன். நானும் ஒரு நடுநிலைமையாக இருந்து பேச ஆசைப்படுகிறேன். தமிழகத்தில் இன்று Bihar தேர்தலுக்கு அப்புறம் திமுக பயந்திருக்கிறது, நடுங்கி இருக்கிறது, வயத்துல புலி கடிச்சுட்டு இருக்காங்க. பொதுமக்களிடையே விரோதங்கள், முதல் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஊழல்கள். பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரே, பதவியேற்ற உடனே முப்பதாயிரம் கோடி சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் இருக்குது என்று, அது Bihar இல் நிரூபிக்கப்பட்டது ரோகிணி ஆச்சாரியா லாலு பிரசாத் யாதவுடைய குடும்பத்தின் மூலமாக.
குடும்பம் எப்படி சிதை சிதைந்து விட்டதோ, ஒன்பது ஏழு பெண்கள் இரண்டு ஆண்கள், லாலு பிரசாத் குழந்தைங்க, அந்த ஒன்பது பேர் அஞ்சு பேர் குடும்பத்தை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆக மொத்தம் Bihar இல் லாலு பிரசாத் யாதவுடைய மகள் ரோஹிணி ஆச்சாரியா வெளியே வந்தார். குடும்பத்தில் தன்னுடைய அண்ணன் தேஜஸ்வி யாதவுடன் சண்டை போட்டுக் கொண்டு அவனை செருப்பால் அடிச்சாங்க. உங்களுக்கு தெரியுமா அது? தேஜஸ்வி யாதவ் வீட்டு உள்ள அதை ராப்ரி தேவியும் லாலு பிரசாதும் பார்த்து கொண்டு வந்தார்கள். Bihar இல் தோற்றதன் காரணமாக எழுந்துக்க முடியாத அடிச்சு விட்டாங்க. இருபத்தி நாலு சீட்டுங்க. யாருங்க தெரியுமா? எதிர்பார்த்தீங்களா? அந்த மாதிரியான நிலைமை. காரணம் என்ன என்று கேட்டால், இன்று தமிழகத்தில் Vijay யினுடைய சுற்றுப்பயணத்துக்கு பிறகு ஒரு சடன் பிரேக் போட்டாங்க Karur Karur ல. ஆனால் இருநூறு தொகுதிகளை சுற்றி பார்த்த எடப்பாடி பழனிசாமிக்கும் வைகோ போன்றவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு மல்லை சத்யாவை பிரித்ததும், அன்புமணி ராமதாஸ் டாக்டர் எஸ் ராமதாசுக்கிடையே ஒரு தூண்டி விட்டதும், இதையெல்லாம் ஆளுங்கட்சி செய்து கொண்டிருக்கிறதே, அது நாகரிகம் அல்ல, ஜனநாயகம் அல்ல. சின்ன கட்சிங்க, விடுதலை சிறுத்தை கட்சி, அதுல இருந்து ஆதவ அர்ஜுனாவை தூக்கி போட்டாங்க. அவ்வளவுதான் ஏன் சொல்றீங்க? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் எடுத்துட்டு புது ஆளு ஜெனரல் செக்ரட்டரியா போட்டிருக்காரு Stalin. ஆக மொத்தம் ரோஹிணி ஆச்சாரியா Bihar இல் லாலு பிரசாத் யாதவுடைய மகள் எப்படி வெளியே வந்தாரோ தேர்தலுக்கு முடிந்த பிறகு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தமிழகத்தில் யார் அந்த ரோஹிணி ஆச்சாரியா ரூபத்தில் திமுக வந்து வெளியே வரப்போகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். திமுக என்பது கண்டிப்பாக பொதுமக்களிடமிருந்து விலகிவிட்டது. இம்முறை திமுக வெற்றி அடைவது மிக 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 கடினம் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. தோ ஐ ஒரு நியூட்ரலா இருந்து சொல்றேன். காரணம் என்னன்னா, இப்ப பாருங்க, டெஸ்டட் பர்சன் அஞ்சு நாலு Election ல இருந்திருக்காரு, தோத்து போயிட்டுக்காரோ ஜெயிச்சிருக்காரோ. Two thousand two hundred and thirty four சீட்ல கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய Seeman உக்கும் two hundred thirty three four contest பண்ண போன Vijay க்கும் எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு எதிர்க்காக வந்தாலும், ஒருவேளை திமுக என்பது படுகுழியில் தள்ளப்பட்டாலும், காரணம் என்ன என்று கேட்டால், தமிழ்நாடு கொதிச்சு நிற்குங்க, இப்போ கொந்தளிச்சு நிற்குங்க. எதுக்குங்க Congress வந்து Vijay யோட கான்டாக்ட்ல வச்சிருக்காங்க? டெல்லியில் நான் சொல்றேன், அந்த பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் Vijay யோட பேசிட்டு வந்திருக்காரு ராகுல் காந்தி சொல்லிட்டு. ராகுல் காந்தி மூணு முறை பேசியிருக்காரு Vijay யோட.
எதற்காக? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், போதைப் பொருள், சாராயம் இதையெல்லாம் அவுத்து விட்டிருக்கார் முதலமைச்சர் மு க Stalin உக்கு பிடிப்பு இல்லை. ஐயா கருணாநிதியை நான் நன்றாக அறிவேன், அம்மையார் ஜெயலலிதாவை நன்றாக அறிவேன். டெல்லியில் வந்தபோது அவங்களாம் பார்க்க பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வட இந்திய அரசியலை பற்றி தொலைபேசியில் என்னிடம் பேசியிருக்கிறார் ஐயா கருணாநிதி அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு பத்திரிகையாளனாக இருந்த நான் தமிழகத்தை பற்றி மிக மிக ஒரு இன்னலான இடத்தில் தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்றுமே உறுதி செய்யப்படவில்லை, நிறைவேற்றப்படவில்லை. பெட்ரோல் விலையை குறைக்கலான்னு குறைச்சாங்களா சார்? அந்த டீசலை பத்தி சொன்னாங்க சார், டீசல் இன்னைக்கு வரைக்கும் குறைச்சிருக்காங்களா சார்? அண்டை மாநிலங்கள்ல குறைச்சிருக்கு, கர்நாடகால குறைச்சிருக்காங்க, ஆந்திரால குறைச்சிருக்காங்க, பாண்டிச்சேரியில குறை, எங்க தமிழ்நாடு குறைக்கல? டாஸ்மாக்கு பத்து ரூபா பத்து ரூபான்னு Vijay பாடினா கோவம் வந்துட்டு நாற்பத்தோரு பேர் கொலை பண்ணாங்களே, அதற்கு இந்த ரஸ்தோகி கமிஷனும் சிபிஐ விளக்கம் வந்ததுன்னா திமுகவுடைய ஒரு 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 ஆழ்ந்த சூழ்ச்சிகள் வெளியே வரும். Vijay க்கும் Senthil Balaji க்கும் Vijay க்கும் உதயநிதிக்கும் தான் சண்டையே தவிர தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக ஒரு ஒரு மிக மோசமான சூழ்நிலை திமுக தனக்குத்தானே கட்டி வைக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். தாங்கள் கேள்வி கேட்கலாம் mahaprabu, நான் பதில் சொல்லுவேன்.
Congress ராகுல் காந்தியோடு Vijay பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் வந்து சொல்றீங்க. சோ இதனால திமுக கூட்டணியில குழப்பம் ஏற்படுமா? ஆனா வந்து TVK தரப்புல இருந்து அப்படியான ஒரு விஷயமே வெளிவர மாட்டேதே சார்.
திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் வெற்றி கழகத்தை நசுக்கி விட்டது. ஆரம்பத்திலேயே ஒரு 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 மொக்கு, அந்த பூ வருவதற்கு முன்னதாக மொக்கு இருக்கு, அந்த மொக்கு கிளை வாரத்தை பார்த்தார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு எந்த கோவிலிலும் தேர் ஓட்டம் இருக்கும். தேர் ஓட்டம் வருவதென்றால் பல நூறுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி கயிறை இழுக்கும் பொழுது மாபெரும் சக்கரம், அதற்கு தண்டவாளம் போடுவாங்க, தடை போடுவாங்க, தடைக்கட்டை அது போடுற மாதிரி ஒண்ணு போட்டாங்க. அதுக்கு Senthil Balaji தான் பண்ணார் அத்தை என்று சுப்ரீம் கோர்ட் வாசல்ல இருந்தே ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. அவர் எக்ஸ் மந்திரி தான் அதெல்லாம் பண்ணாருன்னு. அவ்வளவு தூரம் மகாபலிபுரத்துல கூட மிஸ்டர் Vijay ஓப்பனா சொல்லியிருக்காரு, சுப்ரீம் கோர்ட்டை போட்ட குட்டுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வச்சுன்னு பாத்தீங்கன்னா Congress வந்து எங்க கும்பல் இருக்குதோ அந்த பக்கம் தான் போகுங்க. வட இந்தியாவில சரி தென்னிந்தியா Congress செத்து போச்சுங்க. வட இந்தியாவில, Bihar ல ஜீரோ, வெஸ்ட் பெங்கால்ல ஜீரோ, மகாராஷ்டிரால அஞ்சு பத்து, இப்ப தமிழ்நாட்டுல மு க Stalin பாக்கெட்ல இருக்குது Congress.
அதை வைத்து பார்த்தால் Vijay புரிதலுக்கு கொண்டு வர வேண்டும். தமிழகத்திற்கு சமீப காலத்தில் Vijay உடன் ராகுல் காந்தி மூன்று முறை பேசியிருக்கிறார். அது மு க Stalin அவர்களுக்கும் தெரியும். தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார் Vijay. அதற்கு பின்னணி இருந்து திமுக முதுகில் குத்துகிறார்கள் Congress என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு கிளியர் கட் ஸ்டேட்மெண்ட் ராகுல் காந்தி கிட்ட இருந்து வரவே இல்லை. இது இருக்கிறோம், அது மு க Stalin தொங்க விடுறாங்களா? தமிழ்நாட்டுல திமுக கிட்ட Congress வாலாட்ட முடியுமாங்க சொல்லுங்க? என்னை பொறுத்த மட்டும் தமிழகத்தில் இரண்டே இரண்டு கட்சி தான் பிரதான கட்சிகள். ஒன்று திமுக, அடுத்தது அதிமுக. இதுங்கிட்ட போய் விளையாடுறாரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தி என்ன நினைச்சிட்டு இருக்காருங்க மனசுல? இது இப்ப இந்த ஒரு சினாரியோ பாத்தீங்கன்னா, இப்போ எல்லாம் விட்டுருங்க, நம்ம let us have a new conversation. Mahaprabhu, Tamil Thadam நேயர்களுக்கு ஒரு புரிதலை நான் உண்டாக்க ஆசைப்படுகிறேன். வட இந்தியாவில் நாற்பத்தைந்து ஐம்பது ஆண்டு காலம் நான் இருந்ததனால் நான் சொல்லுகிறேன். Bihar உக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒப்புரை டிஃபரன்சஸ் கம்பேர் பண்ணி பார்க்கிறோம். Bihar ல சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன், இருபத்தி ஒன்பது சீட் கொடுத்தார் நிதிஷ்குமார். Modi இருபத்தி அஞ்சுல ஜெயிச்சிருக்காங்க. ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க. அந்த மாதிரி Prashant Kishor பாண்டே இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ல கண் ஜீரோ அவர் கிடைச்சது. Vijay க்கு எதிரே இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு குறிகள் தமிழகத்தை பொறுத்த மட்டும், Vijay அவர்களே, தாங்கள் சிராக் பாஸ்வான் மாதிரி ஆளும் நினைக்கிறீர்களா அல்லது Prashant Kishor மாதிரி தோக்க பார்க்கிறீர்களா? தாங்கள் முடிவு செய்ய வேண்டும். மகாபலிபுரத்தில் போட்ட தீர்மானம், பல Karur இல் நடந்த சம்பவம், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் தங்களுடைய கடம் ஒரு ஒரு தடம் மிக மிக கடினமானது. இப்பொழுது தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை புரிந்து கொண்டால் எதிர்கட்சி என்றால் தமிழகத்தில் அதிமுக ஒன்று தான்.
இல்ல, அதிமுகக்குள்ளேயே பிரச்சனை இருக்கா சார்? அந்த கூட்டணிக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கா? அண்ணாமலை வந்து அதிருப்தியா இருக்காரு, அவர் சரியா ஒர்க் பண்ண மாட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்களே சார், அது எப்படி பாக்குறீங்க?
யாரு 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 ஒர்க் பண்ண மாட்டாரு?
அண்ணாமலை அதிருப்தியில இருக்காரு அப்படின்லாம் சொல்லப்படுது இல்ல சார்.
அதனால என்னாச்சு?
சோ அண்ணாமலை அதிருப்தியில இருக்காரு அப்படின்னும் பொழுது அந்த கூட்டணியும் பலவீனமா தானே தோற்றமளிக்கும். ஏன்னா முன்னாள் தலைவர், அவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ்.
யார் சொல்றாங்க அத்தை? யார் சொல்றாங்க? அது யார் சொல்றாங்கன்னு?
இல்ல இல்ல, பாஜக இருந்தே அவருக்கு அவருக்கு எதிரான கருத்துக்கள்லாம் வருது இல்ல சார். அவரு நிலம் வாங்கிட்டாரு, சொத்து வாங்கிட்டாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குல்ல சார்.
ஒன்னே ஒண்ணுங்க தம்பி, ஒன்னே ஒண்ணு மகாபிரபு. அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரையை சிறப்புடன் நடத்தினார் நரேந்திர Modi யினுடைய கொடை கீழே.
நரேந்திர Modi யின் நிழலில், அண்ணாமலை நிழலில் நரேந்திர Modi இல்லை, நரேந்திர Modi பாஜக நிழலில் தான் அண்ணாமலை இருந்தார். அவர் புதிதாக வரக்கூடிய பாஜகவுடைய தலைவர் பூபேந்தர் யாதவோ அல்லது நட்டாவுக்கு அடுத்தா வரக்கூடிய மனோகர்லால் கட்டரோ இல்ல சிவராஜ் சிங் சௌஹானோ யாராவது நியமிக்கப்பட்டால் அந்த குழுவில் அகில இந்திய அளவில் அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அவரை அண்ணாமலையை ஜெனரல் செக்ரட்டரியாக போடுவதாக. அது மட்டும் அவர் பொறுத்து இருக்கணுங்க. அவர்கிட்ட பொறுத்தார் பூமி ஆழ்வார். கண்டிப்பாக நான் சொல்றேன், அண்ணாமலைக்கு எதிர்காலம் உண்டு. அண்ணாமலை வந்து இப்போ Prashant Kishor மாதிரி ஆயிட்டாருன்னா ஜீரோ ஆயிடுவாருங்க தமிழ்நாடு அரசியல்.
இப்போ அண்ணாமலை அதிருப்தியா இருக்காரா இல்ல மகிழ்ச்சியா தான் இருக்காரா சார் அந்த கூட்டணியில?
மகிழ்ச்சியா இருக்கார், மகிழ்ச்சியா இருக்கார், மகிழ்ச்சியா இருக்கார். யார் சொன்னாங்க அண்ணன் துக்கமா இருக்காருன்னு? இன்னைக்கு கூட பிரதமரை வர வைத்திருக்கிறார். நான்கு நான்கு முட்டில கூட பி எல் சந்தோஷோட பேசியிருக்கிறார். அவங்க அண்ணாமலையை பத்தி ஊடகங்கள் சொல்றாங்களே தவிர he is very straight and forward. அதை பத்தி எனக்கு ஒன்றும் இதுவே கிடையாது. பாஜக இருக்கக்கூடிய சண்டை பத்தி சொல்றீங்களே, திமுக இருக்கிற சண்டை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க மகாபிரபு? திமுக சண்டை இல்லைங்களா? திமுகவில் ஒரு ரோகிணி ஆச்சாரியா இருக்கிறார். நான் சொல்றேன், லாலு பிரசாத் யாதவ் மகள் மாதிரி திமுகவில் ஒரு பெண்மணி இருக்கிறார், வெளியே வர தயாராக.
அவங்க எம்பியா இருக்காங்களா சார்? அவங்க எம்பியா இருக்காங்களா?
துரைமுருகன் சொல்றாரு, பாஜக ராட்சசத்துல வளர்ந்து விட்டது, நாங்கெல்லாம் நான் இப்ப இன்ப நிதி வந்தா கூட நான் பண்ணுவேன்னுட்டு அப்படிலாம் சொல்றாரு. அப்ப ஆக மொத்தம் திமுகவில் வளர்ந்தவர்கள், வளரப்போகிறவர்கள், வளர்ந்த வளர இருக்கிறவர்கள் என்று மூன்று வகையாக பிரித்தால் கண்டிப்பாக திமுக என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஐந்து வருடங்களில் அதிமுக பட்ட பாடு திமுகவும் பல ஆசைப்படுகிறதோ என்ற அச்சம் வருகிறது. காரணம், திமுக தோத்து போச்சுன்னா ஒரு ஒரு DMK அவுட்டுங்க தமிழ்நாட்டுல. பொதுமக்கள் கொழிச்சிருக்காங்க சார், என்னைக்குடா தேர்தல் வரும்னுட்டு. எதுக்கெடுத்தாலும் போய், எதுக்கெடுத்தாலும் ஊழல். இது தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழல் பாருங்க, ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப். அப்ப நீங்க என்ன கேட்டீங்க, என்ன கேட்டீங்க இப்ப நடுவில் நான் மறந்து போயிட்டேன்.
இல்ல சார், ஏதோ ஒரு பெண்மணியை குறிப்பிட்டு சொல்றீங்க, தமிழ்நாட்டுல திமுகவுலயும் அப்படி அப்படியான ஒரு பெண்மணி இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
உம் ஏன் பி திமுக ரெண்டு கனிமொழி இல்லையே, என்ன ஒரு கனிமொழி தானே இருக்காங்களா என்ன? ராஜ்யசபால ஒண்ணு இருக்காங்க, லோக்சபால ஒண்ணு இருக்காங்க.
அதான் அதான் கேட்டேன், எம்பியா இருக்காங்களா அவங்க அப்படின்னு கேட்டேன் நான்.
எம்பியா தான் இருக்காங்க, எம்பியா தான் இருக்காங்க. உலகமா அறிந்த தகவல் தானே அது.
ஓகே.
அது ஒண்ணு புதுசு ஒண்ணு இல்லையே.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் பணிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமான நிறைய செய்திகளும் அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் எஸ்ஐஆர் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதிமுக பாஜக கூட்டணி எப்படி சார் ஒழுங்கா ஜெல்லா இருக்கா? டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் அவங்களாம் என்ன சார் பண்ணுவாங்க? எப்படி பாக்குறீங்க அது?
திமுகவை சேருவார்கள். That's simple.
இல்ல திமுக எதிர்த்து தானே அவங்க இவ்வளவு நாள் அரசியல் பண்ணிருக்காங்க. திரும்ப திமுகல எப்படி சேருவாங்க சார்? அவங்க எப்படி போய் சேருவாங்க திமுகல?
உங்க இவர் என்ன சொல்லியிருக்காரு? ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாம் வரலன்னா திமுகவுக்கு ஒரு ஒரு எது எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கிறதெல்லாம் எதுக்கா மூணு தரம் பாக்குறாங்க ஒரு நாள்ல போய். அது ஒன்னே ஒண்ணு மகாபிரபு, நம்ம விவாதம் சூடு பறக்க போகி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுகளில் திமுக எதிர்நோக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகம். அவங்க என்ன நீங்க எல்லாரும் கூட வா வாங்குறாங்களே சார். திமுக வந்து ஒரு டிஎன்ஏ பண்ணீங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் தான் திமுக காரங்க சார். நூத்தி இருபத்தஞ்சுல அவங்க நூத்தி எழுபத்தி மூணு போட்டிட்டாங்க சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி இருபத்தஞ்சு ஜெயிச்சாங்க சார். அங்க மீதி இருக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு நாற்பது பேர்கள். அந்த நாற்பது பேர் வந்து Senthil Balaji யுடன் வந்த ஐந்து பேர், ராஜகண்ணப்பனுடன் வந்த மூன்று பேர், பெரியசாமியுடன் வந்த மூன்று பேர் என்றெல்லாம் எடுக்கி பார்த்தால் எண்ணி பார்த்தால் தங்களுக்கு தரம் புரியும். திமுக என்பது அதிமுக சேர்ந்து இருக்கிறது. இப்போ மீதி பேரை சேர்த்துங்க, ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்துங்க, செண்டுகோள் சேர்த்துங்க, இந்த அந்த அன்வர் பாஷா இருந்துங்க, அவங்களுக்கு எங்கெங்க சீட் தர போறீங்க நீங்க?
சார் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டா திமுக வலிமையா இருக்குல்ல சார்? ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம்
எங்க எங்க எப்படிங்க நீங்க சீட் தருவீங்க? பிசிகேக்கு ஆறுல இருந்து அஞ்சு கொடுத்து மூணு ஜெயிச்சாங்க, நாலு ஜெயிச்சாங்க, ஆறு கொடுத்துருவாங்க இந்த வாட்டி. இல்ல Congress உக்கு வந்து இருபத்தஞ்சு கேட்டாங்க, இருபத்தஞ்சு கொடுத்துருவாரு இந்த வாட்டி. Congress எண்ணிக்கை குறையும் Bihar உக்கு அப்புறம். Vijay யோட பேசுறேன்னு சொன்ன அப்புறம் அஞ்சுல இருந்து ஆரம்பிப்பார் Stalin, பத்து கொண்டு முடியும். அவங்க பாஞ்சு பேர் வெளில போடுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த அரசியல் ஜெயிச்சு ஜெயிக்கணும் தானே இருக்கும். இதையெல்லாம் பார்க்க வேண்டாமா? வெளி வெளியா பார்த்துடலாமா நீங்க? இப்ப பாருங்க, ஒண்ணு இல்ல, எம்டிஎம்கே ஆறு சீட் கொடுத்தாங்க, நாலு ஜெயிச்சது. அதுல பாருங்க ஒருத்தர் கிளம்பிட்டே போட்டார் வெளில. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குதுங்கிறார் மல்லை சத்யா வைகோக்கு, அவர் இல்லைங்கிறாரு, ஜமக்காலத்துல வடிகட்டின பொய்யுங்கிறார். ஆக மொத்தம் திமுகவில் இருப்பதை இரண்டாக உடைத்து வைக்கிறார் மு க Stalin அவர்கள் திமுக அலையன்ஸ. அந்த உடைக்கும் போது திமுக உடைப்படும், பார்த்துட்டே இருங்க. Congress ல ஒரு குரூப் பண்ணிட்டாரு, ஒண்ணு இல்ல விசிகால ஒரு புக் பண்ணி ஆதவ் அர்ஜுனாவை தள்ளி விட்டாரு. சோ இந்த லாங் ரன் பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னா மகாபிரபு, என்னுடைய கன்க்ளூஷன் ரிமார்க்ஸ் இதுதான். தமிழ்நாடு மிக மிக டஃப்பாக இருக்கும் Election. Vijay அவர்கள் ஒரு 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 தன்னை முதலமைச்சர் என்ற பதவியிலிருந்து இறங்கி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஆறுக்கு முதலமைச்சர் என்று வைத்துக் கொண்டால் அவர் தமிழகம் பிழைக்கும். இல்லை என்றால் கண்டிப்பாக எந்த சைடு பார்த்தாலும் உங்களுக்கு அப்போசிஷன் ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அதை அமித்ஷாவும் நரேந்திர Modi யும் விட மாட்டாங்க சார். அதை புரிந்து கொண்டு தான் தமிழக அரசியலில் காய்கள் மாறும், களங்கள் மாறும், காலம் மாறும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. AIADMK BJP எவ்வளவு சீட்டுகள்ல வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இது கடினமான கொஸ்டின். இப்ப சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து திமுக வந்து நூ நீ ஒரு கிட்ட பேப்பர் இருக்குதுங்களா பிரபு? பேப்பர் பென்சில் வச்சிருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க சார்.
வேண்டாம் வேணாம், பேப்பர் பென்சில் இது இருக்காடா, பேக்கே பேப்பர் வேணாம், பென்சில் வேணாம். ரெண்டு சொல்றேன் பாருங்க. Just we are only toying the idea. ஒரு டாஸ் பண்ற நம்பர் நூத்தி எழுபத்தி மூணு போன வாட்டி கண்டெஸ்ட் பண்ணாங்க DMK.
Okay sir.
இந்த வாட்டி எவ்வளவு கண்டெஸ்ட் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? நூத்தி எழுபத்தி அஞ்சு.
தெரியல சார், நீங்களே சொல்லுங்க சார். ஓகே.
அதை விட ரெண்டு சீட் கண்டு அதிகமா போடணும். அப்ப இந்த மீதி சீட்லாம் எங்க கொடுப்பாரு?
கூட்டணிக்கு
மீதி பேர் ஓ பன்னீர்செல்வம், அன்வர் பாஷாக்கெல்லாம் எங்கன்னு கொடுப்பாரு? யாரை குறைக்க பாப்பாரு? Congress
ஓ பன்னீர்செல்வம் கொடுப்பாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா சார்?
ஓ பன்னீர்செல்வம் DMK சேர்ந்துருவாருங்க, வேற வழியே கிடையாது. அவர் இனிமேல் அதிமுக ஏற்று தொண்டர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். பலாப்பழம் சாப்பிட்டு தான் இருக்கணும் அவர், அதோட சரி. இப்ப பாருங்க, நான் இன்னொன்னு கேட்கிறேன், அதிமுக பாஜக ஜெல்லா இருக்கான்னு கேட்கறீங்க. அதிமுக வந்து நூத்தி எழுபது குறைஞ்சு போட கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க சார். DMK நம்பரும் ADMK நம்பரும் ஈக்குவலா இருக்கும் மகாபிரபு. இனிமேல் நீங்க பாலிடிக்ஸ் புரிஞ்சுங்க. BJP க்கு வந்து அவங்களுடைய இன்டர்னல் அசஸ்மெண்ட் இருபது சீட் அந்த கண்டெஸ்ட் பண்ணிட்டு பதினஞ்சு இல்ல பதினாறுல சீரியஸ் கண்டென்ட் அப்ப பத்து பேர் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க சார். அமித்ஷா போட்டிருக்கிற கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி நாற்பது சீட் BJP, ADMK, பாமக, தேமுதிக போட்டு வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். அது நான் நேற்று முன்தினம் கேள்விப்பட்ட சமாச்சாரம் வந்து நான் ஆத்தென்டிக்கா சொல்றேன் உங்களுக்கு மகாபிரபு. அப்படி பார்க்க போனீங்கன்னா திமுக வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வந்து எப்படி தேஜஸ்வி யாதவ் மாதிரி ஓட்டுச்சோறு யாத்திரைன்னு போனாரு பாருங்க நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் Bihar உக்கு.
ஓகே.
அவர் போன இடத்துல Congress தோத்து போச்சு. தேஜஸ்வி யாதவ் தோத்து போயிட்டார். தேஜஸ்வி யாதவுக்கான நிலைமை Bihar இல் ராஷ்டிரிய ஜனதா தள் மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சீட் வந்து இருந்ததுன்னு அதிகங்க. அத்தனை விரோதம் இருக்கு பொதுமக்களிடையே.
Okay sir. Okay sir, நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி, thank you.
Thank you sir, thank you.